எம்ஜிஆர் பாடல் ஞாபகம் வருது இந்த செய்தியை பார்த்தோன்னேன்னு. சட்டம் போட்டு திருத்துற கூட்டம் திருத்தி கொண்டே இருக்குது, சட்டம் போட்டு கொண்டே இருக்கிறது, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது அப்படிங்கிற அந்த பாட்டை. இப்போ அதே போன்ற ஒரு தொனியில தான் நம்மளுடைய முதல்வர் வந்து கேரளாவில் போய் சொல்லியிருக்கார். என்னதான் நம்ம சட்டம் போடலாம், ஆனால் அந்த சமூக நீதி, சமநீதி, எல்லோரும் சமம் அப்படிங்கிறதெல்லாம் மனமாற்றம் ஏற்பட வேண்டும், சட்டத்தினால அதை கொண்டு வந்துட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் பெரியார் மண் சொல்கிறாங்க, இங்கே எல்லாமே சமூக நீதி தான், எல்லாரும் பாலாறும் தேனாரும் ஓடுது, எல்லாருக்கும் சமநீதி கிடைக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ திடீர்னு மனமாற்றம் வேண்டும் அப்படின்னு இருக்காங்களே, நீங்கள் ஏதாவது மாற தயாராக இருக்கீங்களா?
இல்லை, நான் கூட அதை மனமாற்றம்னா மதமாற்றம் வேண்டும்னு சொல்றாருன்னு பயந்துட்டேன். அப்புறம் தான் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவையா பார்த்துட்டு என்ன ஓப்பனாக இவர் வந்து இவரும் அல்லேலூயாவாயிட்டாரா அப்படின்னு நான் கூட ஃபர்ஸ்ட் யோசிச்சேன். மனமாற்றம் அப்படின்னு இருந்தது. அது ஏன் ஒரு திமுகலேருந்து ஆரம்பிக்க கூடாது? அந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர், இந்த குறுநில மன்னர்கள்லாம் இருக்காங்கல்ல, அந்த பகுதி மன்னர்கள், அந்த மண்டல மன்னர்கள், அப்புறம் அந்த லோக்கல் மன்னர்கள், குறுநில மன்னர்கள், பாளையக்காரர்கள் போன்று இருக்கக்கூடிய ஒன்றிய நகர செயலாளர்கள், இவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களுக்கு ஒரு நாள் பயிற்சி பட்டறை வச்சு அவங்களுக்கே அதை சொல்லணும். ஏன்னா சேல
பழையக்கார பாளையக்காரர்கள்லாம் கொஞ்சம் நாட்டு விடுதலைக்காக போராடினாங்க. பட்டு
இல்லை இப்ப இருக்கிற பாளையக்காரங்க மாதிரி தானே இப்ப வந்து இவங்க விடுதலைக்காக போராடுறாங்கன்னு தமிழ்நாடு விடுதலைக்காக போராடுறோம்னு தானே இவங்க சொல்றாங்க. அதனாலதான் சொல்றேன், அவங்கெல்லாம் தேசியவாதிகள், அதுல எந்த டவுட்டும் இல்லை. அதுவும் நீங்க குறிப்பா பார்க்க போனீங்கன்னா உடையார்பாளையம் ஜமீன் ஜமீன் தான் வந்து சங்கர மடத்தையே போஷித்து பாதுகாத்து இன்னைக்கு காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் இன்னைக்கு வந்து பாதுகாத்து கொண்டு வந்ததே உடையார்பாளையம் ஜமீன் தான், பாளையக்காரர்கள் தான்.
புலித்தேவன்
அது அது அந்த காலம். இந்த காலத்துல இவங்க வந்து அந்த சேலத்துல ஒரு ஒன்றிய செயலாளர் பார்த்திருப்பீங்க, ஏய் ஏண்டா அந்த போடா வெளில அப்படின்னு நீங்க அந்த இதை பார்த்திருப்பீங்க.
அவர் டெம்பரவரி சஸ்பெண்ட் பண்ணி திரும்ப சேர்த்தாங்களா?
அதே மாதிரி திரும்பி அவங்க சஸ்பென்ஷன்லாம் கண் தொடைப்புங்க அதெல்லாம்.
அவர் தான்
அதே மாதிரி எல்லாத்தையும் விட கொடூரமானது, அவர் மன்னர் மாதிரி ராஜகண்ணப்பன் ஒரு சேர்ல உட்காந்துருப்பாரு. இவருக்கு வந்து ஓலா யூபர் வாயர் இருக்காரு, இப்ப துணை முதல்வர் ஆகணும்னு சொல்லிட்டு கடைசியில கட்சியை காப்பாத்திக்கிட்டா போறோம்னு பயந்து போய் இன்னைக்கு சப்த நாடியும் ஒடுங்கி இல்ல ஆண்டே நான் வந்து அவனை கட்சியை விட்டு நீக்கிட்டேன் ஆண்டே அப்படின்னு சொல்லி இருக்காரு. அவர் பேர் என்ன, ஓலா திருமாவளவன்.
திருமாவளவன்
அவருக்கு ஒரு பிளாஸ்டிக் சேரை கொடுத்து அவரும் வந்து இல்லை ஆண்டே எனக்கு இது கொடுத்தீங்களே அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி இங்க தமிழ்நாட்டில் இந்த மனமாற்றம்ங்கிறது ஆர்எஸ்எஸ் பயிற்சிங்கிறது. இன்னைக்கு ஒரு போட்டோ பார்த்தேன். என்னுடைய மிக நீண்ட நாளைய நம்ப நண்பர் நம்ம கிஷன் ரெட்டி, அவர் வந்து ஒரு அவரும் இவரும் கேஷுவலாக ஏதோ நீண்ட நாளைய நண்பர்கள். நான் கூட ஃபர்ஸ்ட் அந்த போட்டோ பார்த்துட்டு கிஷன் ரெட்டிக்கும் தாடி இருக்கிறதுனால மகாராஷ்டிராலேருந்து ஒரு மினிஸ்டர் இங்கே அடிக்கடி இந்த பட்டியலின மக்கள் இதுக்கெல்லாம் வருவார், அத்துவாலே, அவர் தான் போல இருக்குன்னு ஃபர்ஸ்ட் நினைச்சேன்.
அத்துவாலே
அதுக்கப்புறம் அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் திருமாவளவனும் அவரும் பேசிட்டு இருக்காங்க. எவ்வளோ இயல்பா அங்கே வந்து ஒரு ஒரு சின்ன நெருடலோ இல்லாமல், இத்தனைக்கும் திருமாவளவனுக்கும் அவருக்கும் ஒன்றும் பெரிய அளவில் பார்லிமெண்ட்ல பார்க்கும்போது ஹலோ ஹலோன்னு இருப்பாங்க, ஏதாவது விவாதங்கள்ல இதாக இருந்திருக்கும். ஆனா ரொம்ப சகஜமான ஒரு உடல் மொழியில நம்மளுடைய இவர் இருக்காரு கிஷன் ரெட்டி, அருமை சகோதரர் என் நண்பர் கிஷன் ரெட்டி,
திருமாவளவன், ரவிக்குமார், நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்க்கும் பொழுதே மிகவும் இயல்பா இருக்காங்க.
ரொம்ப இயல்பா இருக்காங்க.
அவங்களுக்கு உதயநிதி இவங்களெல்லாம் பாக்குறப்ப
அது அதான் சொல்ல வந்து நீங்க கரெக்டா வந்துட்டீங்க நீங்க சப்ஜெக்டுக்குள்ள. ஸ்டாலினும் உதயநிதிகிட்டையும் அவங்க ஒரு மூணு நாலு அடி தள்ளி இருக்காங்க. அதுல நம்ம எனக்கு இதை பார்க்கக்கூடியவங்க தான் சொல்லணும். ஏன்னா சட்டம் போட்டு தடுக்க முடியாதுன்னு சொன்னதுனால அதிமுகல இருந்தவங்களும் சரி, காங்கிரஸ்ல இப்ப இருக்கிற காங்கிரஸ்ல இல்ல, இப்ப இருக்கிற காங்கிரஸ்ல ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஏதோ நல்லவங்க இருக்காங்க. காஞ்சிபுரத்துல டி சி சீனிவாசன் ஒருத்தர் இருக்காரு, நம்ம பொன் கிருஷ்ணமூர்த்தி, இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நல்லவங்க இருக்காங்க. நம்ம திருவண்ணாமலைக்காரர் தேசிய national spokesperson S V Ramani, இந்த மாதிரி ஏதோ ஒரு கையில எண்ணிக்கையில அடங்கக்கூடிய அளவுல இருக்கிறவங்கெல்லாம் அவங்கெல்லாம் அந்த மாதிரி ஆட்கள் சொன்னது ஒருத்தர். மு க அழகிரியே வந்து அவங்க மதுரைக்கு அனுப்பிச்சதுக்கு காரணம் அவர் கலப்பு திருமணம் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு நான் சொல்றாங்க. அது நமக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, சொல்லிக்கிறாங்க.
அதனால
நீ உங்களை மாதிரி நானும் கேள்விப்பட்டதுதான்.
அந்த மாதிரி மனமாற்றம் என்ன கேட்டா இவர் வீட்டுல இருந்தா கூட வந்தா நல்லா இருக்கும் மனமாற்றம்ங்கிறது. அதுவும் சங்கத்துல நீங்க பாருங்க எவ்வளவு இயல்பா நம்ம வந்து அதை வந்து ஒரு விளம். இதுல பிரச்சனையே என்னன்னா எதையுமே செய்யாத ஒரு விஷயத்த யுனெஸ்கோ புரட்டுங்கிற அளவுக்கு கொண்டு போய் யுனெஸ்கோவே அவார்டு கொடுத்துருச்சுன்னு இவனுங்கெல்லாம் இந்த பயலெல்லாம் புளிவிட்டு திரியிறாங்க.
இப்ப இது சொல்றப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, இது வைக்கம் நூறாவது ஆண்டு அந்த
ஆஹ் அதுக்குதான் வரேன். ஆனா ஒண்ணுமே செய்யாத இவருக்கு வைக்கம் வீரர்னு அங்க எத்தனையோ பேர் போராடினாங்க, அதுல இவரும் போய் போராடினாரு, இவரையும் ஜெயில வச்சாங்க. அதுல குறிப்பா கலந்துகிட்டு போற போராடினவங்க வந்து மாதவன் நாயர், கேளப்பன், ஜார்ஜ், இந்த மூணு பேரோட பங்களிப்பு தான் அளப்பரியது. நாராயணகுருவோட ஆசீர்வாதத்துல அவங்க அதுல போராட்டத்துல கலந்துகிட்டாங்க. மகாத்மா காந்தியோட வழிகாட்டுதல தான் ஈவேராவும் காங்கிரஸ் கமிட்டியோட தலைவருங்கிற முறையில அங்க போறாரு. அதை தாண்டி அவருக்கு எந்த பங்களிப்பும் கிடையாது. ஆனா
அதுக்கு முன்னால அதுல ராஜாஜியும் கூட கலந்துட்டு இருக்காரு,
ராஜாஜியும் அதை ஆதரிச்சிருக்காரு. ஆனா அந்த காலகட்டத்துல அதுக்கு பின்னாடி இந்த வைக்கம் போராட்டத்துக்கு பின்னாடி மதுரையில வைத்தியநாத ஐயர் வந்து முத்துராமலிங்க தேவருடைய தன்னுடைய முத்துராமலிங்க தேவரோட வழிகாட்டுதலின்படி ஆலய பிரவேசம் நடத்துறாரு. அந்த ஆலய பிரவேசத்தை எதிர்த்தது யாரு? ஆதரிச்சது ராஜாஜி ஆதரிச்சாரு, ஆர் எஸ் எஸ் ஆதரிச்சது, முத்துராமலிங்க தேவர் ஆதரிச்சாரு. எதிர்த்தது யாரு?
நீதி கட்சியை சேர்ந்த
நீதி கட்சியை சேர்ந்த பி டி ராஜன், மதுரையில இருந்தவர். இப்ப டபுள் வாட்ச் டக்ளஸ் இருக்காரு, அவருடைய தாத்தா அதை எதிர்க்கிறாரு. அந்த கட்சிக்கு அப்ப தலைவரா இருந்தது யாரு? ஈரோட்டு ராமசாமி. ஆனா ஈரோட்டு ராமசாமி அன்னைக்கு அமைதியா நவத்வாரத்தையும் மூடிக்கிட்டு எந்த ஸ்டேட்மெண்ட்டும் கொடுக்கல. பி டி ராஜன் செய்வது தவறு, ஆலய பிரவேசத்தை நான் ஆதரிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்னா அவர் வந்து உண்மையிலேயே வைக்கத்துல போராடி இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு அப்பவும் இல்லை, வரலாற்று ரீதியா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா
கீழ்வெண்மணி படுகொலைக்கும் அவர் ஒன்றும் சொல்லல.
கீழ்வெண்மணி படுகொலைக்கு வந்து கம்யூனிஸ்ட திட்டி தீத்தாரு. எனக்கு பினராயி விஜயன் நேத்தி சொல்லும் போது ஈவேரா தான் எங்களுக்கு ஐம்பத்தி ரெண்டுல எங்களுக்கு ரொம்ப இதா இருந்தாருன்னு உடனே, அதாவது நான் இலையில எல்லாத்தையும் பரிமாறிட்டு அறுசுவை உணவை பரிமாறிட்டு ஒரு ஓரமா கொஞ்சம் நரகலை கொண்டு தான் வச்சு அப்படி இருக்குமோ அந்த மாதிரி இவர் வந்து ரொம்ப புலகாங்கி தான் அடைஞ்சு எங்களை வந்து அப்படி பாராட்டினாரு, எங்களுக்காக இப்படி இருந்தாருங்கிறாரு. அவரே தான் சொல்லியிருக்காரு, இந்த கம்யூனிஸ்ட்கார பயலுக வந்து கைவாளி பயலுக, இவனுங்க எங்க எங்க அமைதியா இருந்தாலும் அந்த இடத்துல இவனுக்கு கூலி உயர்வு கேட்கிறேன் போராட்டம்னு சொல்லி கீழகம் பண்ற பயலுக, இந்த வார்த்தை கீழகங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருப்பாரு, கீழகம் பண்ற பயலுக இவனுங்க. அதே மாதிரி இவனுங்க இவனோட வளர்ச்சிக்காக எவங்காலையும் கழுவி குடிக்கிறவன் தான் கம்யூனிஸ்ட் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் வந்து பினராயி விஜயன் அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் எங்களை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காருன்னு சொல்றாரு போல இருக்கு. அதே வைக்கம் இதுல வந்து போராட்டம் நடத்தினார்னா அப்ப எண்ணில் அடங்காதவங்க போனாங்க. ஆனா மதுரையில வந்து ஆலய பிரவேசத்துக்கெல்லாம் எதுவுமே சொல்லாம நேற்றுக்கு தமிழ் ஊடகங்கள் கேடுகட்டத்தனமாக நீங்க பாருங்க, மெயின் ஸ்ட்ரீம் மீடியால விவாதம் வச்சு எந்த பயலுமே இந்துத்துவ செயல்பாட்டாளரையோ இந்து முன்னணிக்காரரையோ அல்லது பிஜேபிக்காரரையோ யாரையுமே கூப்பிடாம அது யுவேராவோட படத்தை போட்டு வைக்கம் போராட்டம் ஆலய நுழைவு போராட்டத்துக்கு முன்னோட்டமா இவனுங்களா ஒரு கயிறு திரிச்சுக்கிட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ண பார்க்குது இந்த கும்பல். அதனால நான் அதான் சொல்ல வந்தது, இது என்னது என்ன யுனெஸ்கோ புரட்டு அப்படின்னவங்க சமுதாயத்துல மாற்றத்தை இயல்பா ஏற்படுத்திக்கிட்டு வர சங்கம் அதை என்னைக்கும் ஒரு நாளும் வெளிச்சம் போட்டு காமிச்சதே இல்லை. சர்தார் பட்டேல் சங்கத்தை கடுமையா விமர்சிச்சவர், பாபா சாஹிப் அம்பேத்கர் சங்கத்தை கடுமையா விமர்சிச்சவர், அவங்கெல்லாம் சங்கத்தோட கேம்புக்கு, மகாத்மா காந்தி காந்திஜியும் சங்க கேம்புக்கு வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் சொன்ன வார்த்தை, அதுவும் சர்தார் பட்டேல் சொன்ன வார்த்தை, இவரு அம்பேத்கர் சொன்ன வார்த்தை, நாங்க எதை பிரச்சாரம் பண்றோமோ நாங்க தீண்டாமை கூடாது, எந்த ரூபத்திலையும் கூடாதுங்கிறத சொல்றோம், ஆனா இதை வந்து நிகழ்த்தி காண்பிப்பது இங்க ஆர் எஸ் எஸ் இருக்குன்னு பெருமைப்பட சொன்னது இந்த தேசிய தலைவர்கள். அது வந்து சங்கத்துல ரொம்ப இயல்பா யார் என்ன ஜாதிங்கிறதே தெரியாது. மதுரை இப்ப ராஜகோபால் அஞ்சி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட அன்னைக்கு தான் அவர் என்ன சமுதாயம், அன்னைக்கு ராத்திரிக்குள்ள எங்க ஜாதியில அடக்கம் பண்றதை வழக்கங்க. பைபிள் சண்முகம் அவர் என்ன ஜாதிங்கிறது எனக்கு தெரியாது. பல பேர் அவங்க படுகொலைக்கு பின்னால் அவங்க வீட்டுல காரியம் நடக்கும்போது பார்க்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து
இந்த குடும்ப முறை சொல்லும் பொழுதுதான் நமக்கு தெரியவே வரும்.
தெரிய தெரியவே வருது. அது வரைக்கும் நம்மளுக்கு வந்து யார் என்ன ஜாதின்னு ஒரு இயல்பா இன்னி வரைக்கும் நாம இருந்துட்டு இருக்கோம். ஆனா திமுகல நீங்க ஒரு பொறுப்பு கொடுக்கணும்னா கூட அவன் என்ன ஜாதி, அவனை வேட்பாளர் நிறுத்தணும்னா இந்த ஏரியால இவன் என்ன ஜாதி, இவனுக்கு இந்த ஜாதியோட சப்போர்ட் இருக்கு, இவனால இந்த ஜாதிக்குள்ள பூந்து போய் போயும் கூட இது பண்ண முடியும். அது அவர் பதினாறாயிரம் ஓட்டு வாங்கினோன்னா பழனிவேல் ராஜன் நாலாயிரம் ஓட்டுலயே ஐயாயிரம் ஓட்டுலயே தோத்து போனாரு. தான் கட்சிக்காரனை தோக்கடிக்கிறதுக்காக கூட இன்னொரு ஜாதியை வச்சு அங்கேயும் ஒரு ஜாதியை வச்சு அரசியல் செஞ்சதுதான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால முன்னாடி இந்த மாற்றம்ங்கிறது மனமாற்றம், அதெல்லாம் வெறும் வாயால வடை சுடாதீங்க மிஸ்டர் வடை மாஸ்டர், நீங்க சுட்ட வடை போறோம், இதுக்கு மேலேயும் வடை சுடாதீங்க. ஆர் எஸ் எஸ் பார்த்து எப்படி இயல்பா நடந்துக்கணுங்கிறதுக்காக அம்பேத்கர் பாராட்டியிருக்காங்க. இவரு நம்ம சர்தார் பட்டேல் பாராட்டியிருக்காங்க. நேற்றுக்கு நான் வந்து இவர் நீங்களும் சொன்னீங்க, இப்ப நிர்மலா சீதாராமன் நம்ம இவங்க அந்த மாதிரி ஒரு சகஜமா இருக்கிறதுக்கு உங்க கட்சியில் இருக்கிறவங்களுக்கு பயிற்சி கொடுக்கணும்னா சொல்லுங்க. நாங்க ஆர்எஸ்எஸ்ல இருந்து எங்களுடைய நிர்வாகிகள், எங்க தலைவர்கள்லாம் வேண்டாம், எங்களுடைய அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகள் வந்தாலே உங்களுக்கு அந்த பயிற்சி உங்களுக்கு சகஜமா எப்படி இதுல சமுதாய மாற்றம் கொண்டு வரணுங்கிறதுக்கு நீங்க ஆர்எஸ்எஸ்ட பாடம் படிங்கன்னு அவங்க மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள்ட்ட ஒரு கோரிக்கையாவே முன்வைக்கிறேன்.